கவாத்து பயிற்சி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நாமே நமது உடம்புல இருக்கிற எல்லா நாடி நரம்புகளையும் ஒழுங்கு செய்வதற்கான பயிற்சி. Self curing, self healing. கவாத்து அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் நமக்கு நாமே செய்யும் பயிற்சி. சென்னையில ஒரு கிரவுண்ட் இருக்காமா, அதுக்கு பேரு கவாத்து கிரவுண்ட் ஆமா. காவலர்கள் அங்க போய் பயிற்சி பண்ணுவாங்களாமா. கவாத்து அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு உபகரணம் இல்லாம, ஜிம்முன்னா அங்கெல்லாம் மிஷின் வச்சிருப்பாங்களே உபகரணங்கள், இது வந்து எந்த ஒரு உபகரணம் இல்லாம மனிதன் தனக்குத்தானே பயிற்சி செய்து நமது நாடி நரம்பை, மசில்ஸை ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு பயிற்சி தான் கவாத்து பயிற்சி. நெட்டி முறித்தல் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாருங்க திடீர்னு கழுத்தை எப்படி ஆட்டுவோம், இப்படி முதுகு இப்படி பண்ணுவோம், அடிக்கடி டிரைவர்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நெட்டி நமக்கு நாமே முறிக்கிறோம் இல்லைங்களா, அதில் நல்லது கெட்டதெல்லாம் கற்றுக் கொடுக்கறது. எப்படியெல்லாம் நமக்கு நாமே நெட்டி முறிக்கிறது, நாம் மற்றவங்களுக்கு எப்படி நெட்டி முறிக்கிறது. நெட்டி முறிக்கிறதுங்கிறது ஒரு வித்தைங்க, அது ஒரு சிகிச்சைங்க. நெட்டி முறிக்கும் சிகிச்சை.